ஓ ஒன்றும் இல்லை.
Black type.
இந்தா.
ஆ ஆ.
வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கோபிச்செட்டிப்பாளையத்தில் காசிபாளையம்ங்கிற ஒரு ஊர் இருக்குதுங்க. அந்த காசிபாளையத்தில் இருந்து கொஞ்சம் தூரம் போனோம்னா ஒரு ஆறு வாய்க்கால் எல்லாமே வருங்க. இதில் நாம் இப்போ அந்த வாய்க்காலில் இருக்கிறோங்க. அந்த ஆறு எந்த ஆறுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பவானி ஆறுங்க. அதாவது பவானி ஆற்றுலேருந்து கொடிவேரி டேமுக்கு வந்து கொடிவேரி டேம்லேருந்து தனியாக வாய்க்காலும் தனியாக போகுதுங்க, ஆறும் தனியாக போகுது. இப்போ நாம் அந்த ஆறு இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் தாங்க நம்ம வாய்க்கால் இருக்குதுங்க. அந்த வாய்க்காலில் தான் குளி இருக்கு, கு குளிக்கிறதுக்கு போயிருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோயில் வந்து இதுக்கு பக்கத்துலேயே இருக்குதுங்க, ஏரி முனியப்பன் கோவில். அந்த ஏரி முனியப்பன் கோவிலுக்கு போய் அங்கே போய் சாமி கும்பிட்டு இங்கே வந்து நிறைய பேர் சாப்பாடு செஞ்சு சாப்பிட்றது, இந்த மாதிரி கடவுளுக்கு அபிஷேகம் செய்கிறது, இந்த மாதிரி எல்லாம் செய்வாங்க. இப்போ இந்த இங்கே இருக்கிற நண்பர்களும் வந்து காசிபாளையத்தை சேர்ந்தவங்களே தான். அவங்களும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் குளிச்சுட்டு போகலான்னு தான் வந்துக்கிறாங்க. நாங்களும் நல்லா குளித்து சந்தோஷமாக இருந்தோம். அதைத்தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஆழமிக்குது, என்னையவே முழுகுது. செல்வ, இந்தளவா நீ விழுந்துடாத.
பையன் எப்படி நீச்சல்
அப்படி வந்துடலாம் செல்வா. எங்க அது நம்ம உடம்புக்கு வெயிட்டுக்கு வெயிட்டுக்கு அந்தளவு போக முடியாது.
இப்படி ஏற்றா போக முடியாது.
என்ற உடம்புக்கு வெயிட்டுக்கு இழுக்குது.
அதாவது ஆழம் ஃபுல்லா இருக்குதுங்க. இந்த அண்ணன் மணி குதிக்க மறுபடியும் அப்படி. ஆ, இரு. அட.
நானும் குதிக்கலாம்னு ஆசையாக இருக்குது செல்வா.
குதிக்கிறியா?
ஆ
குதி, எனத்தான் இருப்போம். அது அந்த வேட்டி எடுக்கட்டா?
வேண்டாம் வேண்டாம், பேண்ட்டோடய வேணா குதிச்சுக்கலாம். இல்லை செல்வா,
கிஷோரண்ணா.
பாஸ் பண்ணியிருந்தேன், ஆன் பண்ணிட்டியா?
ஆன் பண்ணிட்டேன். ம்.
ஓ ஒன்றும் இல்லை.
Black type.
குச்சியெல்லாம் இல்லையா? கல்லு.
இந்தா.
அடிங்க,
ஏன் கலந்து
கழட்டிருங்க.
மானம் கெட்டு போயிருக்கு. வேண்டாம், நாளைக்கு வச்சுக்கலாமா?
ஆ ஆ.
கரெக்டாக பார்த்தாடு. சரியான ஆளு. நான் குதிச்சு எனக்கு கால் கீழே முட்டல.
தலை தலை உங்க கை பட்டது இங்க பாத்திரமான வெள்ளி பாத்திரமா மின்னல் தலை.
உணர்க்கா குதினா.
குதிக்கலாமா?
ஆ
மண்டை அடிக்கிட்டு.
ஒண்ணுமே நான் தலையில சோறு அடிக்கிறேன் பாரு.
பக்கத்துல இருந்து எடு செல்வா.
ம்.
பேக் டைவ் வருது, பேக் டைவிங்களா?
ஹைட் டச் ஆகுது. கரெக்டாக கரெக்டாக தலை போகலைன்னா முதுகுலாட்டி செமைய ஒழுகு.
ஓ, அதே தாங்கி போயிடுச்சு.
ஹைட் டச் ஆகுறதுனால.
இந்த கருட மண்டை கருட கருட
சாமி ஆண்டவா எதுவும் ஆகக்கூடாது. ஆ செமாட்டி. ஐயப்பா சாமி ஆண்டவா. ஓ ஐயோ அம்மா செல்வம் முதுகெல்லாம் செமஞ்சிருச்சா?
இல்லை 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 இல்லை.
ஹைட் டச்சா இருந்ததுனால திரும்ப முடியல.
முடியவே முடியல.
ஆமா
பேக் டைவ் நான் அடிச்சு பார்க்குறேன். நீங்க மேலே இருங்க.
முதுகுல செமைய வலிக்கு. கொஞ்சம் ஹைட்டு கம்மியா இருந்திருந்ததுன்னா கரெக்டா இருந்திருக்கு. ஆ
இதே மாதிரிதான் நான் மோட்டர்ல திரும்ப ஓடி போய் அடிக்கிற போது திரும்ப இப்படி வந்துட்டேன்.
பயங்கரமா இருந்தது.
தம்பி முதுகு சவுந்தரிச்சா?
இல்லைங்க.
அட்டி நல்லா செமை அட்டி. துணி எடுத்து துணி துவைக்கிற கல்ல துவைச்ச மாதிரியே குப்பு குப்புன்னு விழுகுதாங்க.
பைக்
அப்பா போதும் செல்வா, நீ வேட்டி காய போட்டிருந்தாங்க கூட இந்நேரம்.
போலாமாச்சி? போலாமா?
போட்டோன்னா இல்லை. எனக்கு தாடி லோக்கல் அடிக்க தெரியாது.
சும்மாடி ஒன்னும் ஆகாது.
ம்.
நாளைக்கு தெரிஞ்சு வரைக்கும் மாதிரியே போட்டு
ஆளவே தூக்கவே இல்லை, அப்படியே சாந்தி.
ஹைட்டு எங்க அந்த கீழே இந்த இதுல சைடில் அடிச்சிடணும்னு பாருங்க. ஹைட் அடிச்சா
போலாமண்ணா.
சரி, கட் பண்ணிடலாமா? வேறு வேறு அந்த பையன் கடைசி இங்க பக்கத்துல போய் நின்னுங்க, அங்க போய் நின்னுடு.
கடைசி ஒரு சுருள் அது வந்து யார் லாங்கு இங்கிருந்து யார் அடிக்கிறது ஓட்டி வருது போய் அந்த நேரம் இருக்குங்களா அந்த காரையில அப்பதான் லாங்கு இதெல்லாம் போட்டி போட்டு விடுவீங்களா நெந்து யார் அதிகமாக பிடிக்கிறாங்க அப்படின்ட்டு ஓட்டிட்டாங்க.
ஆசையாக தான் இருக்கு. துண்டு துண்டு நவீனான குதிச்சு அந்த பக்கம் போய் எழுந்திருக்கேன்.
சட்டை எங்க செல்வா?
இந்த
பாலத்தில் இருக்கிறது கடப்பாறையில் இருக்குது.
பிடிக்குது
முதல்ல துற கடல் தொட.
யார் வந்து ரொம்ப தூரம் போய் எந்திரிக்கிறாங்க,
தம்பி உன்ற பேர் என்ன தம்பி?
மூர்த்திங்க.
உள்ளேயே நீந்திட்டு போறது.
மூர்த்தி கிஷோர் அந்த பையன் பேரு.
ஆமா.
இது வரைக்கும் எல்லோரும் இந்த வீடியோவை விரும்பி பார்த்துருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. உங்களுடைய உற்றார் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி.